My schoolmates to sing a song about the seven habits adapted by successful achievers. We are the precious of seven habits. Babe, babe, Asmita, we would like to sing the song sorry with you, our team members. Shall we call our team பெறுவார்கள் நேரம் கடந்து செல்ல நாம் மட்டும் ஒரு இடத்தில் நின்று கொண்டிருந்த வாழ்க்கையில் முன்னேற எனவே கடந்த பாதையை திரும்பி பார்த்து பெருமிதம் கொள்ளாமல் முன்னேற முயன்று கொண்டே இருப்போம் என்ற வரியில் நேரத்தை முளைப்பி முதன்மையாக கருதி முன்னேறி அப்துல் கலாம் ஐயாவின் பள்ளி பருவ நிகழ்ச்சி மூலம் ஏழு பழக்க வழக்கங்களின் ஒன்றான என்ற மூன்றாவது பழக்கத்தை நாடகத்தில் உணர்த்த வருகிறார் காட்சி ஒன்று அப்துல் கலாம் ஐயாவின் வீடு பங்கு பெறுவோர் அப்துல் கலாம் ஐயா மற்றும் அவரது பெற்றோர் என் நாட்டுக்கு நான் எதாவது செய்யணும் அதுக்கு நான் ஒரு நல்ல பள்ளியில படிக்கணும் ஆனா அம்மா அப்பா என்ன சொல்லுவாங்கன்னே தெரியல நம்ம வீட்டுல சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்துல் என்னடா யோசிச்சிட்டு இருக்க முதல்ல இந்த டீய குடி ஏன்பா சோகமா இருக்கேன் நீ எதுக்கு சோகமா இருக்கேன்னு எனக்கு தெரியும் நீ மேல் படிப்பு படிக்க ஆசைப்படுற நானும் உங்க அம்மாவும் எப்படியா எப்படியாச்சும் உன் ஆசைய நிறுவித்திரும் அப்பா சொல்றது சரிதான்டா நானும் உங்கள் அப்பாவும் நல்லா படிக்கலை நீனாவது விருப்பப்பட்டதை படிச்சு உன் வாழ்க்கையில் ரொம்ப பெரிய ஆளாக வரும் எங்களோட ஆசை நீ நிறைவேற்றியாப்பா கண்டிப்பாமா ஏன் மேல் படிப்பு படுத்த பள்ளி ஃபார்ஸ் மேல்நிலை பள்ளி ராமேஸ்வரம் காலை வணக்கம் மாணவர் செல்வங்களே உட்காருங்க நேத்து கொடுத்த வீட்டு பாடத்து எல்லாரும் முடிச்சாச்சா உள்ளே வரலாமா டீச்சர் உன் வகுப்பு எதுன்னு கூட உனக்கு தெரியல இவ்வளவு நேரமா கிளாஸ் எதுன்னு தேடிட்டு இப்பதான் வர நீ உன் வாழ்க்கையில் என்ன சாதிக்க போற எல்லாருக்கும் ஒரு சின்ன அறிவுரை சொல்லுங்க டீச்சர் நீங்க எல்லாரும் இப்போ காலம் தவறாம கவனமா படிச்சா நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறலாம் நீங்க இன்னைக்கு தலை குனிந்து படிச்சா நாளைக்கு தலை நிமிர்ந்து வாழலாம் புரியதா புரிஞ்சுச்சு டீச்சர் எக்ஸாம் வேற வரப்போகுது நல்லா படிங்க நான் போட்டு வச்சிருக்க கணக்க எல்லாரும் எழுதுங்க யா அப்துல் சோமா இருக்க நாங்கள்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கோம் நான் இந்த ஸ்கூல்ல படிக்கி இருக்கேங்க அம்மா அப்பா நிறைய தியாகம் பண்ணி எனக்கு இப்போ வீட்டுக்கு போணும் போல இருக்கு நீ வீட்டுக்கு போனா கனவெப்படி எப்படி நிறைவேறும் நீ சொல்றதும் சரிதான்டா இப்போ நேரத்தை வீணாக்காம நல்லா படிப்பேன் அப்துல் சீக்கிரமா பள்ளிக்கு வந்தரானே அபரா அபரா अब्दुल நல்லா படிக்கணும் நாமளும் நல்லா படிப்போம் அம்மா தரணியா अब्दुल மறு நம்மளும் நல்லா படிக்கும் நம்ம படிக்கலாம் காட்சி மூன்று மூன்று மாதங்களுக்கு பிறகு இடம் வகுப்பறை காலை வணக்கம் மாணவர் செல்வங்களே உட்காருங்க மாணவர்களே நான் இன்னைக்கு கணக்கு பரீட்சை நான் நேரத்தை வீணாக்காமல் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கான் அப்துல் கலாம் இவன் கண்டிப்பாக நம் நாட்டிற்கே பெருமை பெருமை சேர்ப்பான் நம்ம டீச்சர் சிரிப்பதற்கு நேரம் ஒதுக்கீள் அது இதே தினிசே சிந்திப்பதற்கு நேரம் அது சக்தியின் பிறப்பிடம் விளையாட நேரம் ஒதுக்கீடு அது இளமையின் ரகசியம் படிக்க நேரம் ஒதுக்கீள் அது அறிவின் ஊச்சு மகிழ்ச்சியின் பலி உழைக்க நேரம் ஒதுக்கு அது இன்று இவ்வாறு நேரத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து வாழ்க்கையில் வெற்றி பெற்ற அப்துல் கலாம் ஐயாவை போல நாமும் திட்டமிட்டு செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேறலாம் நமது வாழ்க்கையில்